Welcome to day to day with me DD. Yes, நிறைய விஷயம் பேசுறதுக்கு இன்னைக்கு நான் ரெடியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஃப்ளோல நம்ம பேச போற விஷயத்தெல்லாம் பாக்குறப்போ ஒருவேளை மேஜிக் ஷோ பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்னப்பா, நம்ம ஆன்சர் எழுதிட்டோம், ஆனா கொஸ்டின் பேப்பர் இன்னும் வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணா தான் வந்துருச்சுல அப்படிங்கிற மாதிரி 13வது மாநில தலைவரா நயினார் நாகேந்திரன் அவர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ எக்கச்சக்க பாராட்டுகள் ஒரு பக்கம் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதே சமயம் annamalai அவர்களை தேசிய தலைவரா மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அவரை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே சமயம் amit shah என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்கோம், உண்மையாலுமே சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. இருந்தாலும் நாங்க அதிமுகவோட உட்கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து நாங்க தலையிட மாட்டோம்ப்பா. நாங்க எதுவா இருந்தாலும் இந்த கோட்டுக்கு வெளியே தான் இருப்போம். அந்த கோட்டை தாண்டி நாங்களும் வரமாட்டோம், நீங்களும் வராதீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்க நம்மளோட பிரதமர் நரேந்திர modi அவர்கள், என்ன ஆனாலும் சரி எப்படியாவது டிஎம்கேவை நம்ம விரட்டி காட்டுறோம், இந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியா மாறணும் அப்படின்ற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இவ்வளவு பேர் இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பரபரப்பா பேசிட்டு இருக்க விஷயம் admk bjp கூட்டணி தான். எப்படி இந்த கூட்டணி அமைஞ்சது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்க, நாங்க சூப்பரா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு விருந்தெல்லாம் கொடுத்திருக்காராமா எடப்பாடியார் amit shah அவர்களுக்கு. இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ டிஎம்கே வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து ஒரு பக்கம் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏடிஎம்கேவை வந்து அடமானம் வச்சிருக்காரு எடப்பாடியார் bjp கிட்ட. அவருடைய விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக, இந்த ரெய்டுல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்காக அப்படியே பணிஞ்சு போறவங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் சும்மா துரோகம் பண்ற வேலை, இதெல்லாம் நாங்க அக்செப்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டிஎம்கே சைட்ல இருந்து நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா நெட்டிசன்ஸும் ஆடியன்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, என்ன ரங்கா உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா, உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு காலத்துல நீங்களும் தான் வந்து காங்கிரஸை கடுமையா விமர்சனமெல்லாம் பண்ணீங்க, ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க, அதையும் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களாமா. அப்புறம் முக்கியமா விமர்சனம் பண்றதெல்லாம் தப்பே இல்லதான், ஆனா அந்த விமர்சனம் நாகரீகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சமீபத்துல இந்த திமுகக்கும் நாகரீகம்ன்ற வார்த்தைக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வர பிரச்சனைகள் எல்லாம் பாக்குறப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்க விமர்சனம் பண்ணுங்க, பேசுங்க, தப்பே இல்லை, ஆனா உங்க சைட்ல இருக்க ஆளுங்களை கொஞ்சம் நாகரிகமா பேச சொல்லுங்கப்பா அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்காம்பா. கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒன்னாதான் இருக்கு. இந்த ஸ்கூல் முடிஞ்சு காலேஜுக்கெல்லாம் ஜாயின் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்னமோ ஜாலியா தான் இருக்கும், காலேஜ் எல்லாம் வந்துட்டோம், நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்னு. ஆனா ஒரு பக்கம் பயங்கரமான வருத்தம் இருக்கும், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுவோமே, அவங்களெல்லாம் பார்க்க மாட்டோமே, என்னதான் காலேஜ்ல புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம மறந்துடுவோமோ அப்படின்னு நம்ம வந்து நிறைய பயப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த கூட்டணியிலையும் ஒரு பெரிய பயம் வந்து ஒண்ணு ஸ்டார்ட் ஆயிருக்காமா. admk bjp கூட்டணியை தொடர்ந்து தினகரன் அண்ட் OPS அவர்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால OPS என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவரு கூட இருக்க ஒரு தொண்டரை வச்சு ECIல புதுசா ஒரு கட்சியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காராமா, MGR ADMK. அடே எங்கப்பா புதுசா இருக்கேப்பா அப்படிங்கிற மாதிரி தான். சோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா அவருக்கே தெரியுமான்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, புதுசா ஒரு கட்சியை வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை bjp கூட்டணியில தன்னை சேர்த்துக்கல அப்படின்னா அவர் வந்து தனிச்சு போட்டியிடுவாரு, இல்லைன்னா ஒருவேளை டிவிகே கூட கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. சோ எதுவா இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். புதுசா ஒரு கட்சி வந்திருக்குப்பா, சோ அதையும் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. ஆனா இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்க, அதுக்கான விஷயங்கள் என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். குடும்பம்னா சண்டை சச்சரவெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதுக்குன்னு இம்புட்டு கோவம் ஆகுமாப்பா அப்படின்னு ஊரே கேட்கிற அளவுக்கு ஒரு விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில தலைவர் மாற்றம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நானே தலைவர், நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு Ramadoss ஒரு பக்கம் சொல்றதுக்கு, நான் வந்து தலைவர் பதவியில இருந்தெல்லாம் வர மாட்டேங்க, நான் தலைவர் இல்லைன்றத நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அன்புமணி ஒரு பக்கம் சொல்ல, என்னதான் நடக்குது அப்படின்னு தொண்டர்கள் எல்லாம் குழம்பி போயிருக்காங்க. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த விஷயமெல்லாம் நடந்து 3 நாள் ஆகுது. 3 நாள்ல ஒரு நாளாவது அன்புமணி வந்து Ramadoss அவர்களை பாத்துருவாரு அப்படின்னு தலைவர்கள்லாம் வெயிட் பண்ணாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லைன்றதுனால ஏமாற்றம் ஒண்ணு நடந்திருக்கு. ரெண்டாவது ஏமாற்றம் என்ன அப்படின்னா, Ramadoss அவர்கள் பயங்கர கோவத்துல இருக்காரு அப்படின்றதுனால அவரை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு மூத்த தலைவர்கள் எல்லாமே அவரை மீட் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவரு படையப்பா நீலாம்பரி மாதிரி, நான் யாரையும் இனிமே மீட் பண்ண மாட்டேன், என்னை சந்திக்க யாரும் வராதீர்கள் நண்பர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவ்வளோ தூரம் வந்தும் கடைசியில அவரை மீட் பண்ண முடியாம போச்சேப்பா அப்படின்னு தலைவர்கள் எல்லாருக்கும் ஒரு பயங்கர வருத்தமாப்பா. நான் சொல்லல, ஊருக்குள்ள சொல்லிக்கிறாங்க. ஊருக்குள்ள இந்த பொருட்காட்சி திருவிழான்னு நடக்கிறதே ஆடிக்கு ஒரு வாட்டி, அமாவாசைக்கு ஒரு வாட்டி. அதுல ஒரு 40 வாட்டி நம்ம வீட்டுல உட்காந்து அழுது கெஞ்சி கூத்தாடினாதான் நம்மளை கூட்டிட்டே போவாங்க. அதுலயும் 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுவாங்க. ஒரு 10 விளையாடுற பொருள் இருக்குன்னா உனக்கு அதுல ரெண்டே ரெண்டு தான் அலௌட், அது எதுன்றதை நீயே சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு. ஒரு பொருட்காட்சிக்கு போறதே இம்பிட்டு கஷ்டமா இருக்குங்கிறப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தா திரும்ப கூட்டிட்டு போவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. விருதுநகர்ல ஒரு பெரிய ராட்சத ராட்டினத்துல விளையாடிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து தவறி கீழே விழுந்திருக்காங்க. காயங்களோட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மேனுவல் லாக் வந்து அவங்க ஒழுங்கா போடல, அதனாலதான் வந்து அப்படி ஆயிருக்கு, அந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அம்மாக்களுக்கு எல்லாம் ஒரே சந்தோஷமாயிடும். இதை பார்த்த உடனே இதை ஒரு காரணமா சொல்லி இன்னொரு 20 வருஷத்துக்கு பொருட்காட்சி வாசலையே நம்மளை மிதிக்காத மாதிரி பண்ணுவாங்க. கருத்து வந்து அது கிடையாது. நீங்க எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் சேஃபா இருங்க. இந்த சீட் பெல்ட் போடுறது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்த்து பண்ணிட்டு நீங்க சேஃபா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. பட் இருந்தாலும் இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குது ஊருக்குள்ளன்னு சொல்ல வேண்டியது டிடியோட கடமை இல்ல, அதனால சொல்லிட்டேன். என்னதான் கழுத வயசானாலும் இன்னைக்கும் வீட்டுல போராடக்கூடிய பெரிய விஷயம் இந்த பெட் அனிமல்ஸ் வாங்கி தரது. அப்பா அப்பா ப்ளீஸ்பா, நாய்க்குட்டி வாங்கி கொடுங்கப்பா, பூனைக்குட்டி வாங்கி கொடுங்கப்பா, அட கலர் கோழி குஞ்சாவது வாங்கி கொடுங்கப்பா, நான் வளர்க்குறேன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நடந்த பாடே கிடையாது. ஆனா இங்க ஒருத்தர் நாய்க்குட்டி பூனைக்குட்டி எல்லாம் இல்ல, நான் வளர்த்தா புலிகளை தான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி பாவம் அநியாயமா மாட்டிக்கிட்டாருப்பா. நெவாடா வெஸ்டர்ன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். கார்ல் மிட்செல் அப்படிங்கிறவரு நான் 7 புலிகளை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு சொந்தமான ஒரு பாலைவனம் இருக்கு போல இருக்கு. அங்க இந்த புலிகளெல்லாம் கூட்டிட்டு போறது, இந்த வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்றது, இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. உடனே இதை பார்த்த அதிகாரிகள், அது எப்படி நீங்க பெர்மிட் இல்லாம இந்த புலிகளெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த புலிகளை வந்து பறிமுதல் பண்ணி அவங்களுடைய அந்த சரணாலயத்துக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அண்ட் இவரையும் கைது பண்ணியிருக்காங்க. எதுக்குப்பா புலியை வளர்த்த அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குதுங்க, என் குடும்பம் மாதிரியே நான் ஃபீல் பண்றேன், நான் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கேன், அதனால புலியை வளர்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த புலிக்கு பசி எடுத்துச்சுனாதான் தெரியும் நம்மளோட நிம்மதி எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறது. அதுக்காக ஒரு 7 பெங்கால் டைகரை வளர்க்கறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேமாங்கிற ரேஞ்சுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த 1000 பிரச்சனைகளை பார்த்து நான் ஃபீல் பண்ண மாட்டேன். 1001வதா ஒரு புது பிரச்சனையை தான் நான் யோசிப்பேன், அதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதுல நம்மள மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ வேலைக்கு போகணும், அங்க ப்ராஜெக்டை முடிச்சோமா இல்லையா, எக்ஸாம் முடிச்சோமா இல்லையான்னு யோசிக்கிறோமோ இல்லையோ, ஆனா இந்த சிஎஸ்கே மேட்சை நினைச்சு ஃபீல் பண்ணவங்கல்ல இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நேத்து வந்து தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்து சிஎஸ்கேவை பயங்கரமா போட்டு தாளிச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல நானும் வந்து என்னோட கருத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி விஷ்ணு விஷால் அவர்கள் பயங்கரமா அவரோட கோவத்தை வந்து காட்டியிருக்காரு. எப்படி வந்து ஒரு டீம் இந்த அளவுக்கு விளையாடலாம், இதெல்லாம் ரொம்ப மோசம்பா, நீங்க விளையாண்டதே வந்து ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த பிளேயர்ஸை விடவும் மேட்ச் வந்து ஒரு கேம் கம்மியானது கிடையாது, ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கேமுக்கு தான், அப்புறம் தான் பிளேயர்ஸ்க்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. அதே சமயம் இர்ஃபான் பதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு பிளேயரை விமர்சனம் பண்ணலாம், ஆனா அதுக்காக அவரை வந்து அவமானப்படுத்தக்கூடாது. நீங்க தோனியை வந்து பயங்கரமா வறுத்தெடுக்கிறீங்க நெட்டிசன்ஸ், உங்களை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க உடனே விஷ்ணு விஷாலோட கம்பேர் பண்ணிடாதீங்க, அது வேற நியூஸ், இது வேற நியூஸ். ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நெட்டிசன்ஸா இருக்கட்டும் ஆடியன்ஸா இருக்கட்டும், நீங்க ஒரு பிளேயரை விமர்சனம் பண்ணலாம், இப்படி விளையாண்டாரு அப்படி விளையாண்டாருன்னு, ஆனா அதுக்காக பயங்கரமா அவரை டீஸ் பண்றதா இருக்கட்டும், ரொம்ப மோசமா பாக்குறதா இருக்கட்டும், அப்படியெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. தோனின்றவர் ஒரு கிரேட் லீடர், அவர் நிறைய கப்பை வந்து இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. சோ கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில மேட்ச் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சாம்ப்பா, அதுக்காக உடனே சிஎஸ்கே ஃபேன்ஸே இவ்வளவு கொந்தளிக்கிறாங்க, உங்களுக்கு ஆர்சிபி ஃபேன்ஸே பரவாயில்ல, நாங்க கப்பே அடிக்கலனாலும் இன்னும் எங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் நிக்கிறாங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இப்போ சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. இன்னும் 8 மேட்சஸ் பேலன்ஸ் இருக்கு. அதுல கண்டிப்பா 7 வின் பண்ணியே ஆகணும், பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப் போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு டயலாக் எல்லாம் பயங்கரமா போட்டிருக்காங்கப்பா. ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கப்ப, இல்ல ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்கப்ப ஒரு கொசு வந்து கடிச்சா அந்த கொசு பெரிய ஆளாயிராது, அந்த மனுஷன் முழிச்சிருக்க கொள்ள கடிச்சா பட்டு நடிச்சா பொட்டுன்னு போயிரும்னு சொல்லியிருக்காங்க. சோ யாரு எப்படி அடிக்கிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அவங்க பண்றதுக்குள்ள நம்ம பண்றது இருக்கே முடியலப்பா, அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் எதை கேட்டாலும் வந்து ஒரு பதில், நம்ம வந்து ஒரு ஹைபிரிட் காலத்துல இருக்கோம், இந்த காலத்துல போய் இதெல்லாம் பேசுறீங்களா, இந்த காலத்துல போய் இதெல்லாம் நடக்குதாப்பா, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்னு. ஆனா இல்ல, நம்ம பாட்டி தாத்தா காலத்துல கேள்விப்பட்டிருப்போம், அம்மா அப்பா காலத்துலயும் இருந்திருக்கும். ஆனா இந்த ஜென்ரேஷன்ல அப்படியெல்லாம் இல்லப்பா. கேர்ள் சைல்டு அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய விஷயம், பொண்ணுங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு பேசினாலும் இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்காமா. ஹரியானால இப்போ ரீசெண்டா எடுத்த சர்வேல இந்த மாதிரி பெண் சிசு கொலை அப்படிங்கிறது நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் இல்லீகலா நடக்குது. சோ இல்லீகலா டாக்டர்ஸை வச்சு கருவுலயே அந்த குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்டு கணவன் வீட்டு சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இல்ல அது பெண்ணா இருந்தா நீங்க கண்டிப்பா கருக்கலைப்பு செஞ்சிடணும், அந்த குழந்தை இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா ப்ரெஷர் பண்றாங்களாம். இதனாலேயே நிறைய அபார்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இப்போ ரீசெண்டா வந்து அங்க போய் சர்ச் அதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 300 அபார்ஷன் சென்டர்ஸை வந்து ரத்து பண்ணியிருக்காங்களாமா. அவங்க லைசன்ஸ் எல்லாத்தையும் நாங்க ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ என்னதான் காலங்கள் மாறுது, விஷயங்கள் மாறுது, நாங்க ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கோம், ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாலும் இன்னமும் இந்த மாதிரியான சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு நாட்டுக்குள்ள. இவ்ளோ சம்பவம் பார்த்தேன், இவ்ளோ விஷயம் பேசினேன், ஆனா என்னடா இன்னும் ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தா இதோ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி கடைசியா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இல்ல, ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகி பயங்கர ஜாலியா வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அஜித் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட். ஈவன் எல்லா ரசிகர்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸா இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்து பயங்கர செலிப்ரேஷனோட கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு படம் இன்னும் தியேட்டர்ல ஜாலியா ஓடிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு நடுவுலையும் அது எப்படிங்க நீங்கெல்லாம் ஜாலியா இருந்தா நாங்களாம் விட்டுருவோமா அப்படிங்கிற சில சம்பவங்களை வந்து சில ஆட்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சோ படம் ஓடிக்கிட்டு இருக்கப்பவே ஒருத்தர் வந்துட்டு டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்திருக்காரு. அதை பார்த்த அஜித் ஃபேன்ஸ் கடுப்பாகி அவரைய போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. வன்முறை மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். பட் இருந்தாலும் எல்லாரும் நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் இப்படி பண்றீங்க? அதாவது அவரு ஒரு பாதையில போயிட்டாரு, இவரு ஒரு பாதையில போயிட்டாரு. இவ்ளோ விஷயங்களுக்கு நடுவுல ஒரு நல்ல படம் வந்து மக்களுக்கு ஒரு ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு. அதை ஜாலியா என்ஜாய் பண்ணும், ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணும். அதை பத்தி நான் நிறைய விமர்சனங்கள் போடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி சில்லியான விஷயங்கள் எல்லாம் செய்றீங்க? இதனாலேயே அவருக்கு படம் பண்ணுங்கிற ஆசையே போயிரும், இவருக்கு ஏன்டா இப்படி பண்ணுன்ற தாட்டே வந்துரும். கடைசியில நீங்கெல்லாம் தான் அவர் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இதுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரியல் ஃபேன்ஸ் யாரும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்கப்பா. ரியல் ஃபேன்ஸுக்கு அவங்களோட பிடிச்ச ஹீரோ பத்தி அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும் எல்லாமே தெரிஞ்ச ஒரு டீசென்டான ஆடியன்ஸா இருப்பாங்க. ஆனா நடுவுல நீங்க பண்ற அட்டூழியம் இருக்கு இல்லையா, அதுதான் எங்களால தாங்கவே முடியல அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்டர்டைன்மெண்ட் is entertainment. அது எப்பயுமே சீரியஸா எடுத்துக்கிட்டு நான் அங்க போய் இப்படி கத்துவேன், இங்க போய் இப்படி பண்ணுவேன்னு நீங்க வந்து பீஸ்ஃபுல் இல்லாம இருக்கீங்க, அது உங்களோட பிரச்சனை. பட் ஏன் சுத்தி இருக்க எல்லா ஆடியன்ஸோட மன நிம்மதியும் கெடுக்குறீங்க? படம் பார்க்கணும்னு வந்த ஆசையே போற ரேஞ்சுக்கு பண்றீங்க இல்லையா? ஸோ எதுவாக இருந்தாலும் லைஃப்பை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த ஷோல சந்திக்கிறேன். Until then, this is bye from DD.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.